தூரம் வரலாம் பாருங்க.
பாரு மட்டும் எடுத்து போடுறேன்.
எல்லாம் கூட்டிட்டு வலை ஓட்டு
எல்லாம் போகுது.
அந்த தட்டு மீன் அள்ளி மீன் அள்ளி
அது ஒண்ணு ஒண்ணு
இல்லை, வலையை சோறு விட்டேன். அதெல்லாம் போன வருஷம் மீனா இருக்கும். அது போன வருஷம் மீன்.
மீன் எடுத்துடலாமா? மீனை பேத்தி எடுத்து
காலில் இருக்குதா?
இந்த கவுரு எடுத்து
ஐயோ போச்சு.
தண்ணி நிறைய இருக்குது அன்னைக்கு வலை பெருசாக.
இன்னும் நாலா நாள் தண்ணி வருது இந்த இடத்துல.
மோத்திரம் வச்சு
அதனால தான் அங்கே வச்சு இழுத்துன்னு வரலையா?
ஆமா, அப்பதான் வலை இப்படி போட்டா வலை பிடிக்காது.
கீழே தள்ளி இருக்கா?
யாரா இறங்கு சொல்லு, தள்ளிடலாம்.
ஆ இல்லை, டைம் ஆயிடுது, வேலை
அப்பன் சாருன்னு தெரியல.
நம்மால் தான் சிவப்புல வந்து அப்பன் சிங்க பேர்.
குழல்ல நிறைய குழல் குழல் தான் நிறைய பாயுதாமே. ஏ குழல் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்குதே.
குழல் இருக்கு, குழல் ரெண்டு குழல் இருக்கு.
அதான் குழல் பெரு பெருசாக தான் இருக்கு.
எல்லாம் சீதாராமன் உட்காந்துக்கிறாரு, அதுதான் அவர் கூட பாரலாம், குழல் மட்டும் தான் வரும்.
வாழை ஆட்டி ஆட்டி பாரு.
அது அடுக்குல்ல நல்லா
நல்லா இருக்காதுண்ணா.
இதெல்லாம் இருக்குது.
உள்ள உள்ள நல்லா வீடு மாதிரி இருக்குண்ணா.
மீன் அடிக்க போகிறோம் கொள்ளைய போகிறோம்.
ஏன்னா உடஞ்சுதான் என்னன்னே தெரியல. பின்னாடி
கீழ் வலை மாட்டலன்னா ஏன்னா வந்துடும்டா. கீழ் வலை மாட்டிருந்தா சரி சரி. அவன் வலை வெயிட்டாக வருது வரல தெரியும்.
குட்டி போட்டு
இதில் குழல்ல நீ விட்டியா? அதெல்லாம் தானா வந்தா?
இல்லை தண்ணி
ஏய், தானாக தானே வளர்ந்துது,
ஆ
தண்ணி ஏறது.
தானாக வளரும், தானாக வளரும்.
எல்லாம் வலைக்கு அண்ணாண்ட தான் போகுது.
இது சோறு போடாத வளர்றது.
தீபக் இங்கே ஊரில் குளம்லாம் பிடிச்சாங்க பார்த்தியா?
ம் வரலவங்க.
அப்போ உள்ளே வந்து மாட்டினவங்க.
வரியா? வயிறு உட்காரு,
அப்படி அந்த பக்கம் வந்தீங்கன்னா டச் எல்லாத்தையும் வண்டியில் தூக்கி
இதில் உட்காரு.
இத்தனை செல்லு இருக்குது.
அது ஒன்று, அது ஏறு.
ஏதோ முள்ளு மாட்டி தட்டி விடு, அப்பதான் பெருக்க நல்லா இருக்கும்.
மடம் பாஞ்சிச்சு. உன் மடம் ஒன்று எகிரிச்சு அண்ணன்.
நடுவு இருக்கு.
மடம் இருக்கா? மடம் மட்டும் நாலு பாக்ஸ் வரும். ஏ ஒன்று இருக்கு, அப்பதான் வேலை இருக்குது.
இப்போ போட்டு அப்படி எடுத்துன்னு வரீங்களா? லாஸ்ட்டு டச் எடுத்து போட்டுறேன்.
அங்கே வருவா.
என்ன மீன் முதல்ல ஏற்றுங்கண்ணா, அப்புறம் எதுவும் போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் இங்கே ஒதுக்கிட்டான், அப்புறம் பார்த்துக்கலாம்.
இது அடிச்சுதுப்பா ஏதோ ஒன்று.
குழல் தானே.
மழை பாம்பே பாய் பேசுறாரு.
காட்சி பிடிக்க
கிளப்பிங்க கொம்ப.
இந்த வலை தானே பாறை போச்சு.
ம்
இப்போ இந்த வலை எடுத்து தான் மீனை பிடிக்காது.
அதுதாங்க
எங்கேயோ போயிடணும்.
வெளியே போயிடலாம்.
கிட்ட வர வர மொத்தம் பாய ஆரம்பிச்சிருச்சுதான் கொல்லு.
இன்னும் அடிக்க போகிறது பாரு.
ம் அது பாய் ஒன்று ஒன்று பாயுது.
இந்த மாதிரி.
பெரு பெருசாக வாழ்ந்துச்சு சசம்.
இங்கே வரியா? ம் இந்த அருண் அனுப்பிச்சி விட்டா. ஆ அப்புறம் ரெண்டும் நடந்து வாங்க, அப்படியே நடந்து வாங்க. அங்கே அருண் வீட்டு ஓப்பனில் ஓப்பனில் தான் வீடு. வா பாப்பா தூக்கின்னு வரீங்களா?
அப்படியே மேலே ஏறிட்டு
ஆ வீட்டு மட்டுமா இல்லையா? ம் சாலினி ஃபோனை கூட
ஓ, இவ்வளோ நேரம் நீ வர்றதுக்கா?
கூட.
அஞ்சு நிமிஷத்தில் நான் இங்கே இருக்கிறேன்.
ஹலோ
அந்த மூலையில்
ஏ அருண், இது அருண் வீட்டு கூட்டின்னு வா.
முள்ளு தோப்பு உள்ள போகணும்.
ம் சரி சீக்கிரம்.
அதை நீ சொன்னல, அதனால் அங்கே போயிட்டேப்பா. அங்கே அப்புறம் அங்கே போனேன், பாய் தொலை போனேன். என்னடா இது போயிட மாட்டாங்க அப்புறம் போனேன்.
பாஞ்சு போச்சுன்னு ஒரு பாய் மாதிரி.
கொடுவா கொடுவா. ம்.
ஏய் வலையை தூக்கணும் சொல்கிறான். ஏன்னா இருக்காரு கீழே.
என்ன இருக்கா? வலையை தூக்காதே விட பாயாத.
அட பைத்தியார்ல பாய் மீன் வலை இருக்கிறது இந்த கோயிலா இருக்கா?
ஓய் விடிய வலை பா மீன் பாயாது அவ்வளோ சீக்கிரம். பாஞ்ச மீன் பாஞ்சு தான் போகும். நீ தூக்கி பிடிச்சாலும் பாயாது. வலை தூக்கி பிடிக்க வேணாம் சொல்லு. மேலே
ஆ பத்து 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 இறங்கியா இல்லையாடா? ஆ பத்து பத்து பத்து
வெளியே தான் பாயும்.
கீழே மாப்பாங்க மேறாங்க பாருங்க ரோசா கரெக்டா.
ஆ மீன் எவ்வளோ கெட்ட மீன் மாதிரி பல்ல மொத்தம் பாயும்.
கொம்பு இங்க இருக்குது, கொம்பு ஏய் இரு, கொம்பு இருக்கு.
எவ்வளோ பஸ்
ஏய் இல்ல இல்ல இரு, வர மாட்டேங்குது.
ஏய் ஏடா இவ்வளோ குளம் இல்லையா இருக்குது?
ம்
இவ்வளோ குளம் இருந்து எல்லாம் பாஞ்சு போச்சு போதா?
கொஞ்சம் தான் பஞ்சது.
ரொம்ப காலத்தில் வலை மாட்டிக்க போகுது.
கரப்புக்குது, கொம்பு கிளப்பி கரப்புக்குது. கீழே ஏறி போயிடுச்சு.
போய் அந்த கோலை தூக்கி போடாங்க.
குளம் இல்லை, கொஞ்சம் கேப் வச்சுல பாஞ்சு
ம்
மொத்தம் போயிடும் உஷாரான
வலை கட்டினா அப்படின்னா ஆ வலையில் மட்டும் அது வரல மாட்டுங்க.
குழல்ல வரல தம்பி.
வலை தொலை குழல வலை கட்டினா போ. குழல் நிறைய இருந்துக்குது.
எந்த பாடம் ஏற்றுறது ஒன்று புரியாம கவிச்சுனா பத்து
ஏய் கீழே கரை இழுத்துட்டியா? மேலே கீழே போதுங்க பாயில.
புடுவா இருக்காதா முதல்ல?
இல்லையா?
ம் எங்க தான்
யார் வர பசங்க உங்களுக்கு தானா?
பெரிய மாடை போச்சு.
பாயுது.
மடவையாது.
ம்
மேங்கால் போ, மேங்கால் நீ பத்துரா, நீ மேங்கால் பத்துரா, போட்லேயே பத்துரா, போட்லேயே பத்துரா.
கீழே
அங்கே மாட்டிக்கா.
ஏய் மாடல் எந்த ஊர் மாடல்?
புது ஐயோ
சாலைல பாய். நீ வேற போயிட்டா பாதி மாமா தட்டி விடியா. கீழே போற போதுங்க.
காலைல பார்த்து போது
உள்ள போந்துப்பா மேல தூக்கி போட்டியா?
ஐயோ வா போய்.
ஐயோ, அப்போ மீனே நிற்காத.
கொம்பு தான் மாட்டினு தெரிஞ்சு. ஒரு கொம்பு இங்கதான் இருக்கு.
இது
ஏறுமை என்ன ஒரு கொம்பு கூட ஏறும். ஏறலாம் பிடிக்காது.
கீங்கால் தப்பிச்சு கீங்கால்
என்ன வலைய கையில் பத்தாதுண்ணா சைசண்ணா. ம்
போட்ட என்ன பக்கம் வலையில
ஐயோ போச்சு மேடம். ஏடா ஏடா ஊ சைடில். ஆ
இது மேலே பாருங்க.
ஒயிட்டுக்கு வந்து
அங்கே வலி இன்னும் கீழே வலி வரல பல்தா.
கீழே அங்கே இருந்தால் எப்படா மீன் நிற்கான்?
நீங்கள் பத்தினே இருக்கிறீங்களா? ஏ கீழே வலி அங்கே நெருங்கல.
கீழே பார்த்து
இந்த முள்ளுலாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீன் பிடிக்க போகணும்.
அந்த சுருக்கவர் வராதா?
ஆ இது வெட்டிட்டு அதுக்கப்புறம் மீன் பிடிக்க போகுது.
வச்சு போட்டுருங்க.
அப்படியே வச்சுன்னு போகிறீங்க.
சீலை பாரு குத்தி நிற்கிதுலே.
மச்சு மச்சு அது சீலெல்லாம் மூஞ்சி போச்சு.
எத்தனை ரெண்டு கிலோ இருந்தா.
கடல் சீலா ஆ சீலா எல்லா மாடும் பாஞ்சு.
நீ மட்டும் எட்டு மீன் விட்டுற வழியா.
கீழே பத்து, அந்த பக்கம் கீழே போச்சா?
ரெண்டு பேரும் கீழே பொறுமை போடா.
மேங்கால தண்ணி விட்டு கீழே மட்டும் ஒளி இல்லைங்களா?
ஏய் ஐயோ போடு பிஸ்.
வலியா?
இந்தா குச்சிடா.
அந்த பாய் அந்த பாய்
இது வேற முள்ளு தான் மாட்டினா இவன் வேற.
ஆமாம் மாமா வெளியா
அந்த பட்டில் தான் போறான்டா.
மாமா வரல மாட்டேங்குது அண்ணா போட்டுடு.
நானே போசுங்க.
படிக்கல எரிங்க மாமா.
தனியாக பிடியா வாங்க பிடியா நீ அப்புறம் போய் பாய்.
பெரிய மீன் மாட்டி செய்.
மீன் வெளியே இருந்து பாஞ்சு போகுது.
பரவாயில்ல
வலை கீழே இருந்து போறா வலி.
மேங்கா இழுத்து போய் மேங்கா இப்படி இழுத்துருவாங்க.
நீ தூக்கு பெரியல மேலே தூக்கு.
மேலே தூக்கி
நீ
அப்படியே காலைல எழுத்துரும்.
கீழே காலில் இருந்ததா?
இந்த கவுரு எடுத்து போடு. அந்த கவுத்துல இருக்குது மீன். அந்த கவுத்துல இருக்குது மீன். அந்த கவுத்துல இருக்குது மீன். கவுத்து வெளியே எடுத்து.
என்ன சீதானா?
வலி வலியண்ணா.
அது இழுத்து போட்டு வலையாத்து மாட்டை பார்த்து போயிட்டு எடுத்துக்கலாம்.
ஒன்றும் தெரியலையா?
இது வேண்டியது ஒன்றா கொடுக்குறேன்.
சரி ஓரமாக தூக்கி போடுறான். இல்லை மடிச்சு வச்சிருந்தேன் வரல.
சரி சரி பாடுறா. சொல்லி தரல இதெல்லாம்.
சரிடா. எப்படி நான் பேசினது கேட்காது, பக்கு தான் பேசுவேன். ஆனால் பேசுறது
உயிரோடு ஒருத்தன் செத்து போயிட்டான்.
உயிரோட எப்படி இருக்குது என்ன? எப்படி சாப்பிடும் போது மேய்வான் கையில் பதவி.
சாப்பிடும் சாப்பிடும்போது வாயில் வாயில் வைக்கும்போது துடிக்கும்.
சைனாக்காரன் மாதிரி காசு கொடுத்து தடுக்கிற வாயில போட்டுருங்க.
ஆ சைனாகிற மாதிரி சாப்பிட்டு
இவ்வளோ பெரிய மீன் மாட்டினா எப்படிறேன்? என்னடா டேய்
என்ன அப்படியே உரி உரி தூக்கி போடணும் அந்த பக்கம்.
சாப்பிட்றேன் கண்ணி.
ம் அதான் உரி உரி தூக்கி போடு.
எடுத்துக்கலாம் தப்சர் நான் எடுத்துக்கலாம்.
மீன் போட போட போற பேத்து பேத்து
நான் தப்சர் இல்லை கொடுவன்னு சொல்கிறேன்.
பேத்து மட்டும் போகிறேன் பொறிக்கணும்.
போட வரக்கூட பேத்து போட.
நீ எப்போ நடுவில் போய் இழுத்து இழுத்துன்னு வந்துட்டான் பேத்து எடுத்துன்னு மீன் இல்லை எல்லாம் மாட்டி மாட்டினாங்க.
கட் பண்ணிடலாமா?
டெண்டில் எடுக்க முடியாது பாபா.
கட் கட் பண்ணு.
அங்கே போய் எடுத்துனா தாண்டி கட் பண்ணா நீ தான் போய் எடுத்துன்னு.
ஆமா, வலையை அப்படியே விட்டு கட் பண்ணி எடுத்தோம்.
ஆ லைஃப் பண்ண வாங்க.
ரெண்டு பேர் மூணு பேர் இறங்கியா?
பத்தியா
போட்ல தண்ணியா இருப்பதியா?
ஏய் பின்னாடி பாத்தியா? பின்னாடியா?
இறங்கி சைஸ்
தூக்கு வளைச்சு வளைச்சு வலை வலை படு படு வலை மேல
போட்டு
எல்லாம் கூட்டிட்டு வலை
ஏன் மீன் மொக்கையில் மாட்டி எல்லாம் மூணு மீன் இறங்குது.
மக்கில மாட்டி ஃபுல்லாக ஏற்றிட்டு இருக்கு.
ஏய் வலை கூட
எடுத்துக்கலாமா? இந்த மீன் எடுத்துக்கலாம். மேல தண்ணி
இது அப்படியே தண்ணி விடாது.
இது அப்படியே
ஏய் இது அப்படியே வேங்காய் வாங்கிக்கிற அப்படியே மீன் இப்படி எடுத்து விட. மீன் கொஞ்சம் பாக்ஸ் வந்துச்சு இல்லை, பாக்ஸில் எடுத்து போடணும். அது
இந்த வாங்கிக்கிறோம்.
ஓட்டுற போயிடும். இந்த தண்ணி
அதெல்லாம் போன வருஷம் மீனா இருக்கும்.
அது போன வருஷம் மீன்.
இது இது கையில ஒரு நூல் பண்ணுது.
ஏய் விட்டு போங்கண்ணா.
அதுதான் எடுத்து போட
எடுத்து இந்த இடத்துல பண்ணலாம்.
அதான் பாஞ்சு ஓடுது.
ஐயோ ஐயா பாஞ்சு ஓடுது பாரு.
நல்லா ஹைட் ஹைட் தூக்கிடுவா.
கொடோல எங்க இருக்குது?
மேல கீழே விடு, மேல கீழே விடு, மேல கீழே நடுவில்
மேல கிட்ட இருக்கிறீங்க, அப்படியே கொஞ்சம் எட்ட வச்சு போடுங்க.
நம்ம சொல்லுறா ஏத்துல.
எப்படா வரான்? குடல்ல குடலா இருக்கு. நான் தண்ணில மீன் போற உயிர் போற
அதுல எடுத்து நீ கொட்டி எடுக்கல, அது தப்பு சொல்றேன்.
மீன் போற இது ஆபத்துக்கு அது தூக்கணும்.
சின்ன சின்ன குடலா இருந்தா அப்படியே போ- போட்டு போட்டு வாயில் எடு, வெளியே எடு.
பாரு, அமைதியா தட்டு.
வெளியே போட்டா அறுத்து போயிடும்.
இது என்ன டாக்டர் கேட்கணும்?
அது தள்ளி
போட்ல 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 படுத்துனா அந்த தட்டு மீன் மீன்
கை உள்ள உள்ள
வலையை சோறு விட்டு
இல்ல டப்ஸ் உள்ள வச்சு போடலாமா?
எது எது
ஐயோ
பாதி வேலை போட்டு உள்ள
எட்டுமே மாட்ட கீழே போடாதா?
ஏன் போய்
இல்லப்பா இல்லப்பா. ஏய், போய்சா. கழுத்து நசுக்கூடாதுன்னு பார்த்தாரு, நசிக்கிட்டு திரு திரு எகிரி பாஞ்சு தான் இருக்காது.
எல்லாம் பாறை பொறி பண்ணுறான்.
இல்ல ரெண்டு பாக்ஸ், இன்னொரு பாக்ஸ்ல வேற என்ன மீன் போடுந்தா?
தனியாக மறுபடியும் மேலே பிரிப்பீங்களா? அதே தனித்தனியா இந்த அது போட்டு இந்த போடும்ல.
தந்தனே போடுந்தா.
வேணா ஒண்ணா விட்டு போடுங்க.
அதில் கூட எடுத்து போடுங்க.
கை வரைக்கும்
மெது மெது.
பார்த்து பார்த்து பொறுமையாக.
கண்ணு பிடிச்ச பாருங்க.
ஆற கை கிழிக்காது.
கூட கேட்க முன்றா.
கை
பரவாயில்ல, போட்டு போடுங்க.
போறாங்க வாயில பட்டு.
அது போய் பாக்ஸ் கிட்ட வச்சு பாக்ஸ் போடு.
லைட்டாக தூக்கி முன்னாடி வேணும்.
வலை எவ்வளோ இருக்கும்? வலை விட்டா போதும் மேலேக்கு.
அது கீழே வச்சிருக்கு சார், இது மேலே இருக்கு.
இதுவா பாயில, இதுவா பாயில.
மீன் வளர்த்தாரு அவருக்கெல்லாம் கேளுங்க. அவன்.